ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறவுள் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. அன்புக்குரிய உலகத் தமிழர்களே, ஜோதிட சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ மகா கணபதி ஜோதிடாலயத்தின் ஜோதிடர் சிவஸ்ரீ முத்துராம்ஜி அவர்களுடைய அன்பும் பணிவும் கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நவக்கிரக நாயகன், உலகத்தை வழிநடத்தக்கூடிய ஒளிக்கிரகமாகிய சூரிய பகவானை பற்றியும் சிம்மராசி பற்றியும், சிம்மராசிக்கு அடங்கியுள்ள உத்திர நட்சத்திரம், மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் அடங்கிய சூரிய பகவானை பற்றியும் சிம்மராசியை பற்றிய காணொலியை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன். காசினி இருளை நீக்கி கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் புசிப்புடன் நல்கும் வாசி ஏழு தேர்மேல் மகாகிரிவளமாய் வந்த தேசிகாய் ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. சிம்மராசிக்குரிய சூரியன் தான் நவக்கிரக நாயகன். ஒன்பது கிரகங்களுக்கும் தலையான கிரகம். சூரிய ஒளி இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை. சூரிய ஒளி இல்லைன்னா உலகம் இல்லைன்னு சொல்றது போல இந்த மண்ணில் பிறந்த அனைவருடைய ஜாதகத்திலும் எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவருடைய சொந்த ஜாதகத்துல சூரியன் வந்து உலகை வழிநடத்துறதை எப்படி வழிநடத்துறாரோ அது போன்றே அவருடைய ஜாதகத்திலையும் ஒவ்வொருடைய ஜாதகத்திலையும் சூரியன் பலம் பெற்றிருந்தால் அவர்கள் வந்து இந்த உலகத்துல நீண்ட புகழோடும் நெடிஞ்ச ஆயுளோடும் மிகப்பெரிய திறமைகள் எல்லாம் பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது ஜோதிடத்தின் விதி. சூரிய ஒளி இல்லைன்னா எப்படி உலகம் இல்லையோ அதே மாதிரி உங்க சொந்த ஜாதகத்துல சூரியன் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல இடத்துல இருக்கணும். இருந்தால் அவங்க ஜாதகம்லாம் பார்க்கவே வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா எந்தெந்த நேரத்துல என்ன கிடைக்கணுமோ பிறப்புல இருந்து படிப்பு, உத்தியோகம், திருமணம், குழந்தைகள், செல்வாக்கு, சொந்த வீடு, வண்டி வாகனங்கள் எல்லாமே வந்து சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா தடை இல்லாம கிடைக்கும். அப்ப சூரிய பகவான் வந்து உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காங்கிறத நாங்க இப்ப இந்த பேசுறதை வச்சே நீங்களே கொஞ்சம் பார்க்கலாம். அங்க உங்க ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு தெரியும். ஆளுமை கிரகம், அதாவது தன்னு தன்னம்பிக்கையை உருவாக்கி ஒரு மனிதனை ஆளுமையோட உயர்ந்து நிற்கக்கூடிய செய்யக்கூடிய விஷயத்துக்குரியவர் தான் சூரியன் தான். அப்ப சூரியன் வந்து உங்க சுய ஜாதகத்துல எப்படி இருக்கார் அப்படிங்கிறத இந்த காணொலியில நான் பேசி முடிச்ச உடனே நீங்களே சுய பரிசோதனை பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். அப்ப நல்லாவே தெரியும். சூரியன் வந்து ஆத்மகாரகன். சூரியன் வந்து நவக்கிரகத்துல வந்து நம்ம காரகத்துவத்துல பார்த்தா பிதுர்காரகர், அப்பாவை குறிக்கக்கூடியவர். உங்களுக்கு சூரியன் எப்படி இருக்காரோ அதே மாதிரிதான் உங்க அப்பாவுக்கு இருந்திருக்கும். அப்பாவுக்கு நல்லா இருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்துடும். காரணம் என்ன, அப்பா மூலமா தானே பிறக்கிறோம் குழந்தை, ஜெனட்டிக் வழியா தானே, மரபு வழி தான் குழந்தை. அப்ப என்ன ஆகும், சூரியன் அடுத்தடுத்து அப்படிதான் வரும். அதுக்கு தான் அந்த ஃபர்ஸ்ட் வீடியோல கர்மான்னு ஒண்ணு பேசியிருந்தேன் நான். அப்ப சூரியன் வந்து நல்ல முறையில இருந்தா எல்லாமே நல்லாவே நடக்கும். இப்ப சூரியன் வந்து உச்சம் பெறுறது வந்து மேச ராசியில உச்சம் பெறுவார். அவருடைய ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி மேச ராசியில சூரியன் உச்சம் பெறுவார். அதே சூரியன் வந்து அவருடைய ராசியிலிருந்து மூன்றாவது இடத்துல துலா ராசியில நீச்சம் பெறுவார். அவருடைய சொந்த ராசியை சூரியனுடைய ஆட்சியில சூரியன் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில தான் அவர் ஆட்சி பெற்றிருப்பார். அப்ப ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சூரியன் இப்ப சிம்ம ராசியிலே இருக்காருன்னு வச்சுங்களேன். அவர் இருக்கிற நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்குல்ல, உத்திரம், உத்திராடம், கிருத்திகை, இது மூணும் சூரியனுடைய நட்சத்திரங்கள். அதுல சிம்ம ராசியில உத்தரம் உத்திர நட்சத்திரம் வரும். அந்த உத்திர நட்சத்திரத்துல சூரியன் வந்து சிம்ம ராசியிலே இருந்துட்டாருன்னா சூரியன் வந்து நூத்துக்கு நூறு வேலை செய்யும். அவருக்கு கான்பிடன்ட் பவர் இருக்கும், ஆளுமை திறன் இருக்கும். பத்து பேருக்கு முன்னாடி இல்லை நூறு பேருக்கு முன்னாடி இருந்தாலும் இவர் தனியா தெரிவார். அவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெளிச்சமா நம்ம நல்லா இருக்கும். அதே சூரியன் சிம்ம ராசியில மக நட்சத்திர சாரம் பெற்று கேதுவுடைய நட்சத்திரத்துல அவர் டிராவல் பண்ணார்னா நான் சொன்னதுக்கு நேர் மாறா சூரியனுடைய காரகத்துவம் அந்த ஜாதகருக்கு முழுசா கிடைக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு நட்சத்திரம் இருக்கு, பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப சுக்கிரன் நட்சத்திரம்னா சிம்ம ராசியில இருந்து மூன்றாவது கட்டம் துலாமும், சிம்ம ராசியில இருந்து பத்தாவது கட்டம் ரிஷப ராசி. இந்த ரெண்டு ராசிக்குரிய சுக்கிரனுடைய ராசிக்குரிய அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான் அந்த பூர நட்சத்திரம். சுக்கிரனுக்கு மூன்று நட்சத்திரம் இருக்கு, பூரம், பூராடம், பரணி. இது மூணு சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். அப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கும் போது இயற்கையாகவே கிரகங்கள் அடிப்படையில பார்க்க போனா சூரியனும் சுக்கிரனும் பகை. அப்ப பகை பெற்ற பூர நட்சத்திர சாரம் பெற்றா நூத்துக்கு நூறு பண்ணாம ஐம்பது பர்சன்ட் பண்ணுவாரு. மக நட்சத்திரத்துல பண்ணிச்சா நூத்துக்கு நூறு நடக்காது, நூத்துக்கு முப்பது பர்சன்ட் கூட நடக்காது, எல்லாத்தையும் மைனஸ் பண்ணும். அப்ப சூரியன் வந்து சரியான இடத்துல இருக்கான்னு உங்க சுயஜாதக அடிப்படையில பார்க்கணும். எல்லாருமே நான் இல்லை, எல்லா ஜோதிடருமே உலகத்துல எல்லாம் ஃபேஸ்புக்ல இருந்து எல்லாம் பேசுறாங்கல்ல, எல்லாருமே பொதுவா பேசுறது தான். ஆனா ஜோதிடர்கள் பேசக்கூடிய அந்த பேச்சையும் நாங்க சொல்லக்கூடிய காணொலியில நீங்க எவ்வளவு புரிஞ்சுக்கிறீங்களோ அதுதான் பெரிய பலன். நாங்க சொல்றதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கன்னா, இல்லை ரொம்ப புரியலைன்னா தகுந்த ஜோதிடர்கிட்ட நல்ல ப ஒரு ஜோதிடம் படிச்சுட்டு பெரிய லெவல்ல அது இதெல்லாம் பண்ணிட்டுலாம் இருக்கணும். அந்த சாதாரண இருக்கிறவங்க கூட வந்து ரொம்ப பிரமாதமா சொல்லுவாங்க. கிரகங்களை ஆராய்ச்சி பண்றதுதான் பெரிய விஷயம். வந்து உட்காந்துக்கிட்டு மீடியால உட்காந்துட்டு பேசுறது, சால்வை எடுத்து போட்டுக்கிறது, அங்கவசரத்தை போட்டுக்கிட்டுலாம் அதெல்லாம் கதைக்காகாது. நேர நேச்சுரல் நேரம் என்ன இருக்கோ அதை தான் பேசணும். அதுதான் ஜோதிடம். ஜோதிடம் வந்து நூற்றுக்கு நூறு Science. நான் இப்போ திருப்பி திருப்பி அதே சொல்றேன். இது மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். இப்ப சூரிய ஒளி உலகம் முழுவதும் எல்லா மதத்தினரும் எல்லாரும் தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உலகம் பூரா பரவி கிடக்குது. இப்ப சூரிய ஒளி உலகம் பூரா பரவுது. யாரையாவது மதம் இவர் இந்த நாடு அந்த நாடுன்னு பார்த்து அது ஒளி வீசிக்கிட்டு இருக்கா? இல்லை. அதே மாதிரிதான் மற்ற கிரகங்களும். சூரியன் வந்து ஒளி கிரகம். சூரியன் தலைமைத்துவத்தை கொடுக்குற கிரகம். சூரியன் வந்து ஒரு பெரிய ஆஃபீஸ்லயோ அல்லது பெரிய இதுலையோ பெரிய மேனேஜிங் டைரக்டரா இருக்கிறது, பெரிய ஹெச்ஆரா இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கலாம், அவர் தான் காரணம். அதுபோக தலைமைத்துவ பதவி முதலமைச்சராக வர்றது, பிரதமராக வர்றது, எம்பி எம்எல்ஏ வர்றது, தலைமை அமைச்சர்களாக வர்றதுக்கெல்லாம் சூரியன் நல்லா இருந்தா தான். சூரியனுடைய நட்பு கிரகம் செவ்வாய். ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். ஜாதகத்துல நல்லா இருந்தா ஜாதகத்துல சரியா சரியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க துணிஞ்சு எலெக்ஷன்ல இறங்கலாம். அதை வந்து சொந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்.
பத்தாவது இடத்துல பதினோராவது இடத்துலயோ அல்லது பத்து பதினொன்னு ரெண்டு கட்டத்துலயும், லக்கணத்துல இருந்து எந்த கட்டமா இருந்தாலும் சரி, பத்து பதினொன்னு இதுல சூரியனும் செவ்வாயும் வந்து இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா அரசு துறையில பெரிய பதவியில் இருப்பாங்க, இல்லைன்னா எம்எல்ஏ இருப்பாங்க, இல்லைன்னா எம்பியா இருப்பாங்க. ஏதாவது ஒரு கிரகம் கெட்டு போனாலும் யான் ஏறினா முளை வளர்க்குன மாதிரி ஏறி போயிருக்குமா டிக்கனு கீழே விளக்கி விட்டுரும். அப்போ நம்ம போராடி பார்த்து ஒன்றும் கிடைக்காம போயிடும். அப்போ அரசு தரப்ப தரப்பட்ட வேலைகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு சம்பந்தப்பட்ட பதவிகளாக இருந்தாலும் சரி, இதை அடையணும்னா முதல்ல தலைமைத்துவ கிரகமாகிய சூரியன் மிக நன்றாக இருக்க வேண்டும். அப்ப சூரியன் வந்து இப்ப நேரத்துல நீச்சமாயிடுறாரு துலா ராசியில் அப்படின்னு சொன்னா, நீச்சமாயிருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீச்சமானா அதோட ஒன்றும் இல்லாம போகுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லா கிரகமும் நல்ல கிரகமே, எந்த கிரகமும் கெட்ட கிரகம் கிடையாது. உங்க ஜாதகத்துல நீங்க இந்த பூமியில அப்பா அம்மாவுக்கு பிறக்கும் போது கர்மாவின் அடிப்படையில கிரகங்கள் எங்க நகர்ந்து போய் எந்த கட்டத்துல இருக்கோ அதுதான் உங்க வாழ்க்கையினுடைய வழிகாட்டி. அதுலதான் வந்து என்ன மைனஸா பிளஸான்னு பார்த்து ஜோதிடர்கிட்ட சொல்லி அதை சரி பண்ணிக்கிட்டு அந்த ஜாதகத்தை தனக்கு சாதகமாக, அகேன்ஸ்டா இருக்கிற ஜாதகத்தை தனக்கு சாதகமா மாத்திக்கிறது தான் ஜோதிட சாஸ்திரத்துடைய விதிமுறைகள். விதி வந்து கிரகங்கள் இருக்கிறது, அதுக்கு விதி விலக்கு தான் எங்க மாதிரி ஜோசியர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரங்கள்லாம். பரிகாரங்கள் பல விதமா சொல்லுவாங்க, அதெல்லாம் அதுக்குள்ள போனா ரொம்ப நிறைய போயிட்டே இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து எல்லாரும் ஏத்துக்கிற மாட்டாங்கல்ல. பரிகாரம் சொல்றது Science ரீதியா இருக்கணும், அது வந்து உண்மையா இருக்கணும். அப்ப அதை செஞ்சு பார்க்கும்போது அனுபவபூர்வமா அதை வந்து அதுல இருந்து ரிலீஃப் ஆகணும், அப்பதானே நம்புவாங்க மக்கள். அப்ப அந்த மாதிரி தான் சொல்லணும். இப்ப ஜோதிடர் ரீதியா நம்ம சொல்லும் போது சூரியன் கெட்டு போச்சுன்னா சூரியனுடைய அதி தேவதை வந்து சிவன் தான். சிவனுக்கு போய் பாலாபிஷேகம் பண்ணுங்க, சிவனுக்கு போய் வழிபடுங்க, சிவனுக்கு வந்து இந்த பிரதோஷ நாட்கள்ல போய் நீங்க அபிஷேகம் பண்ணுங்க அப்படிங்கிறது நாங்க ஜோதிடர்கள் சொல்றது. சூரியன் கெட்டு போச்சுன்னா. அதே நேரத்துல சின்ன வயசுலயே சூரியன் கெட்டு போச்சுன்னா ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, அந்த குழந்தைய வந்து சுவாமிக்கு எழுதி வச்சிருங்க, சூரியன் கெட்டு போச்சுன்னா சிவனுக்கு எழுதி வைங்கன்னு சொல்லுவோம். காரணம் என்னன்னா குழந்தை உங்களோட தான் இருக்கும், ஆனா சாமி பேர்ல எழுதும் போது சாமியுடைய குழந்தை மாதிரி நம்ம உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்குறதுக்காக தான் நம்ம அப்படி சொல்றோம். அப்ப என்ன ஆகும், திருமணத்து வரைக்கும் வச்சிருந்து திருமணத்துக்கு பண்ண போகும்போது அந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனையை பண்ணி சுவாமியை கும்பிட்டு குழந்தைய வந்து அந்த அர்ச்சகர் கையால பிடிச்சி தர சொல்லி அவருடைய கையை பிடிச்சி நம்ம குழந்தைய வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் திருமணம் பண்றது தான் ஜோதிடத்தினுடைய விதியா வந்து ஒரு பரிகாரத்தை சொல்லி வச்சிருக்காங்க. அதையும் மீறி சில நேரத்துல சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது சூரியன் ராகு கேதுவோட சம்பந்தப்பட்டு எட்டாவது இடத்துல போய் இருந்தாலோ மறைவு ஸ்தானத்துல இருந்தா தாப்பனாருக்கு பிரச்சனையை கொடுக்குங்கிறது விதி. அந்த விதியிலையுமே அப்ப நான் சொல்றேன்ல, விதின்னு தான் சொல்றேன். எட்டாவது இடத்துல போய் ராகு கேதுவோட சம்பந்தப்பட்டு இருந்தால் அந்த இடத்த சனி பார்த்ததுன்னா, சனியுடைய பார்வை எல்லாருக்குமே உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் அவருடைய சொந்த ஜாதகத்துல சனீஸ்வரன் எந்த கட்டத்துல இருக்காரோ அங்கிருந்து மூன்றாவது கட்டம், ஏழாவது கட்டம், பத்தாவது கட்டத்தை சனீஸ்வரன் பார்ப்பார். அந்த மூன்று பார்வையில ஒரு பார்வை சூரியன் மேல விழுந்துடக்கூடாது. அப்படியும் விழுந்துருச்சு, எட்டாவது இடத்துல மறைஞ்சிட்டாரு, கூடவே ராகு இருக்குன்னா எல்லா ஜோசியர்களும் என்ன சொல்லுவாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு கதை அப்படிம்பாங்க. நான் அதில் கொஞ்சம் வேறுபடுவேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, யாரும் அப்படி எடுத்துக்கூடாது. அந்த இடத்த அதே அதே ஜாதகருடைய ஜாதகத்துல குரு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது மூன்று பார்வையில ஒரு பார்வை அந்த சூரியன் மேல விழுந்துச்சுன்னா அப்படியே தலைகீழா மாறிடும். எந்த நிகழ்வும் கெட்ட நிகழ்வும் நடக்காது. இது நூற்றுக்கு நூறு உண்மை. அப்ப சுய ஜாதகத்துல குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியம். குரு வந்து இப்ப புதனுக்கு ஆகாது சுக்கிரனுக்கு ஆகாதுன்னு ஒரு சோதிட விதி இருக்கு. இருந்தாலும் குரு சுபக்கிரகங்கிற அடிப்படையில அவருடைய பார்வை வந்து அந்த கிரகத்து மேல பட்டுருச்சுன்னா அந்த கிரகம் கெட்டு போயிருந்தாலும் நீச்சமா இருந்தாலும் ஆறு எட்டு பண்ணல மறைஞ்சிருந்தாலும் குரு பார்த்து விட்டால் அந்த கிரகம் அப்படியே தலைகீழா மாறிடும், சுப பலனா செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப சூரியன் வந்து வெளியில எப்படி சூரிய வெளிச்சம் இல்லைன்னா மழை வராது, இயற்கையில கெட்டு போயிடும். இப்போ சூரிய வெளிச்சம் இல்லைன்னா இருட்டா தானே இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். நம்ம என்ன லைட்டு போட்டாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைட் எரியுமா? அப்ப அந்த மாதிரி சூழல் இருக்கும்போது சூரியன் எப்படி காரகத்துல பெரிய லெவல்ல இருக்காரோ அதே மாதிரி உங்க சொந்த ஜாதகத்திலையும் சூரியன் நல்ல இடத்துல இருக்கணும். அதை ஒப்பிட்டு பார்த்துக்கிறணும். ஒப்பிட்டு பார்த்து உங்க சுய ஜாதகத்தை அறிஞ்சு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இது எப்படி இருக்கு, சூரியன் எப்படி இருக்கு, அதே மாதிரிதான் ஒன்பது கிரகமும் அதே மாதிரி தான். அப்ப நீங்க பார்க்கும்போது சொல்லுங்க, நீங்க கே கேட்டுக்கிட்டு இருக்க நேயர்கள்லாம் நீங்க கேட்குறீங்க, நான் பேசுறதை வச்சே புரியும் உங்களுக்கு. அப்ப எந்த கிரகமும் கெட்ட கிரகம் இல்லை, எல்லா கிரகம் கிரகங்களும் நன்மையான கிரகங்கள் தான். அவர்கள் இருக்கிற இடம் எந்த ராசியில எந்த கட்டத்துல இருக்காங்க, எந்த நட்சத்திர சாரம் பெற்றிருக்காங்கிறதா ரொம்ப முக்கியம். அதை மட்டும் சரியான ஜோசியர்கிட்ட சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா சரியான ஜோசியர் வந்து அக்ரூட்டா கணக்கு போட்டு கையில மார்க் போட்டு கொடுத்துருவான். அப்ப அதுதான் நம்ம பார்க்கணும். அப்ப அந்த அடிப்படையில சூரியன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். சூரிய பகவான் இல்லைன்னா எப்படி உலகம் இல்லையோ அதே போன்று சொந்த ஜாதகத்துல சூரியன் வலுவா இருந்துச்சுன்னா அவங்க ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. வலு இல்லாம இருக்கா, அதுக்கு நான் சொல்ற விஷயங்கள் தான். அந்த மூணு விஷயம் சொன்னல, சனி பார்க்க கூடாதுங்கிறது ஒண்ணு, குரு பாத்திரம்னு சொன்னது ஒண்ணு, ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாலும் சுபக்கிரக ஆதிபத்தியத்தோட ஒரு ரெண்டு கிரகம் சேர்ந்து சுபக்கிரகம். இப்ப சூரியனோட சுபக்கிரகம் யாரு? குருவோ சுக்கிரனோ போய் அங்க இருட்டான்னு வைங்க, சூரியன் வந்து அதுல இருந்து மீண்டு வந்துருவார். அப்ப என்ன ஆகும், சூரியனுடைய ப கதிர்வீச்சு வந்து எப்படி பூமியில அடிக்குதோ அதே மாதிரி அந்த கதிர்வீச்சு அந்த ஜாதகருக்கு சுயமா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகும், மைனஸா இருக்கிற அந்த ஜாதகம் இவருக்கு மைனஸ் பண்ணாது, நேரடியாகவே அவருக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சில ஜோசியர்கள்லாம் அப்படித்தான் சொல்றாங்க, சூரியன் கெட்டு போச்சு, படிக்க மாட்டேன், நீண்ட ஆயுள் கிடையாது, அப்பாவுக்கு பிரச்சனை, இதெல்லாம் சொல்லிடுவாங்க. அது எடுத்த உடனே அப்படி சொல்ல முடியாது. ஜோதிடத்தினுடைய விதி தான், விதியை தான் நம்ம படிச்சுட்டு ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கோம். விதியில வந்து விதி விலக்கு இருக்கு பாருங்க, அதுதான் அந்த படிச்சதை நம்ம வந்து மக்களுக்கு தெளிவா சொல்றது. அதுல வந்து யாரு எப்படிப்பட்டவங்க என்னங்கிறது நீங்க ஜோசியர்கிட்ட நேரா உட்கார்ந்து பேசும்போது தெரிஞ்சு போயிடும். இது சொல்றது உண்மையா பொய்யா, சொல்ற விளக்கம் சரியாங்கிறது தெரிஞ்சிடும். இப்பெல்லாம் யாரையும் ஏமாத்த முடியாது. மீடியால நிறைய சோசியல் மீடியால எல்லாம் நிறைய லட்சக்கணக்கில் பேசிட்டு இருக்காங்க ஜோசியர். என்னையும் சேர்த்தான் சொல்றேன், சரியான ஜோசியரை நீங்க அணுகணும். சரியான ஆளுகிட்ட போய் கொடுத்தீங்கன்னா உங்க ஜாதகத்தை தெள்ள தெளிவா சொல்லிடுவாங்க. எங்கெல்லாம் இப்ப நாங்கெல்லாம் இங்க இருக்கிற இடத்துல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா என்ன காரணம், அடுத்தடுத்து வந்து ஆளுங்க பார்த்துட்டு போறாங்க அப்படின்னா சரியா சொன்னா சரியா அந்த இடத்துல நடப்பாங்க.
ஒரு பழமொழியே சொல்லுவாங்க கிராமத்துல, நல்ல மாடு உள்ளூர்ல விலை போயிருன்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. அது கிராமத்துல உள்ளவங்களுக்கு நல்லா புரியும். நகரங்கள்லையும் வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு நான் சொல்றது புரியாது. ஒரு நல்ல மாடுன்னா நான் ஒரு அனிமல்ஸ் வச்சுருக்கோம்னா அதை வந்து நல்லா இருந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களே நல்ல மாடு நம்ம வாங்கிக்கிறோம்னு சொல்லி வாங்கிடுவாங்க. ஜோசியரும் அப்படித்தான். உள்ளூர்ல வேலை போகணும்னா அங்கே இருந்து அங்கேயே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சரியான ஜோசியர்னா தான் வெளியில ஓடி போயிடுவாங்க, அங்கேருந்து போய் அந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இது இயற்கையாகவே எல்லாரும் செய்யறது தான். ஆனா நாங்கெல்லாம் இப்போ சொந்த ஊர்ல தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் எங்க நான் இப்போ நான் பேசுறதே எங்க ஊர்ல இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது சுய ஜாதக அடிப்படையில ஜோதிடர்கள் வந்து நல்ல முறையா எல்லாத்தையும் பார்த்து சொல்லணும். அது மாதிரி சூரியன் வந்து உங்களுக்கு மைனஸா இருக்கு அப்படின்னா நான் சொல்ற மாதிரி சில விஷயங்களை பண்ணுங்க. ரெண்டாவது, சூரியனுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு சொன்னா சிவன் கோயில்ல போய் சாமி கும்பிடலாம், பிரதோஷ வழிபாடுகளுக்கு அபிஷேகத்துக்கு சாமான் வாங்கி கொடுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில விரதம் இருந்து ஒரு நேரம் காலையில சாப்பிடாம இருந்து சிவன் கோயில்ல போய் சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு சுவாமியை வணங்கிட்டு வந்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நாள். கிரகங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நாள். அந்த மாதிரி நேரத்துல கோதுமை வாங்கி யாராவது பிராமணருக்கு தானம் பண்ணலாம். இல்ல கோதுமை சாதம் செஞ்சு அதை கொண்டு போய் கோயில்ல கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா சூரியன் வந்து கெட்டு போயிருந்தா கூட உங்களுக்கு அனுக்கிரகமா திரும்ப ஆரம்பிச்சிடும். அதாவது கிரகங்கள் பூரா வழிபாட்டுக்கு மயங்கிறது தான். அப்ப வழிபாட்டுக்கு மயங்கிறனா நம்ம வழிபடுறதுனால ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். அதனால சூரியன் வந்து மிக முக்கியம். அதனால எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே உங்க சொந்த ஜாதக அடிப்படையில சூரியன் எந்த நிலையில இருக்கார், லக்னத்துல இருந்து எத்தனாவது கட்டத்துல இருக்கார், எந்த நட்சத்திர சாரம் பெற்றிருக்கார், அந்த சூரியனை சுபக்கிரகமாகிய குரு பாக்குதா பார்க்கலையா, இதை நீங்களே ஒப்பிட்டு பார்க்கலாம். நான் பேசுறது பூரா கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். வந்து தொழில் ரீதியாக அப்படி அந்த அடிப்படையில் மட்டும் பேச முடியாது. மக்களுக்கு நாம என்ன சொல்றோம், நாம படிச்சதை நாம வந்து மக்களுக்கு சொல்லும் போது அவங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அவங்களே பார்த்துக்குவாங்க. அப்ப என்ன ஆகும், கர்மா அடிப்படையில கெட்ட கிரகங்கள்னு சொல்லி அடிப்படையில கிரகங்கள் தவறான இடத்துல இருந்தாலும் அதை தெரிஞ்சு புரிஞ்சு பார்த்துக்கிட்டு தனக்கு சாதகமா அந்த ஜாதகத்தை மாத்திக்கக்கூடிய பக்குவம் வந்து அந்த ஜாதகர்களுக்கு வந்துடும். அதுதான் ஜோதிடத்துக்கு பரிகாரம்ங்கிறது. எனவே நீங்க என்ன செய்றீங்க, நான் பேசின அந்த காணொலியை கேட்டுட்டு உங்க சொந்த ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கார், என்ன நிலையில இருக்கார், எந்த நட்சத்திரத்துல இருக்கார், லக்னத்துல இருந்து எத்தனாவது கட்டத்துல இருக்கார், இதை பார்க்கணும். அதுக்கப்புறம் கோச்சார நிலை. கோச்சாரம்னா கோள்கள், வானமண்டலத்துல கோள்கள். கோச்சாரங்கிறது என்ன, இப்ப சனி பேசுனா சனி எங்க இருக்காரு, கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்கார். இப்ப இந்த இன்னைக்கு இன்னைக்கு நிலைமைக்கு சொல்லும் போது இன்னைக்கு இருக்கிற கோச்சார நிலை குரு வந்து ரிஷப ராசியில் இருக்கார், செவ்வாய் வந்து மிதுன ராசியில் இருக்கார், சுக்கிரன் கன்னி ராசியில் இருக்கார், ஆவணி மாசத்துல சூரியன் சிம்ம ராசியில ஆட்சி பெற்றிருப்பார். இது கிரகங்கள் சஞ்சாரம். அப்ப ரெண்டரை வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய பார்வை ரெண்டரை வருஷமும் மூணு ஏழு பத்துங்கிற ஒரு இடத்துல கண்டிப்பா விழும். அப்ப சனீஸ்வரனுக்கும் சூரியனுக்கும் வந்து ஜோதிட சாஸ்திர அடிப்படையில பகை பெற்ற கிரகங்கள், அப்பாவும் பிள்ளையும் சொல்லுவாங்க.
ஆனா அப்பா பிள்ளையான்னு சொல்லிட்டு போது சனீஸ்வரனுக்கு ஈஸ்வர பட்டம் எப்படி கொடுத்தாரு சிவபெருமான்? கொஞ்சம் யோசிங்க, அப்ப தெரியும். அப்ப பகையில இருந்தா தான் மகன் பகையா இருந்தா எப்படி ஈஸ்வர பட்டம் கொடுப்பாரு? சிவன் தானே சனீஸ்வரன் பட்டம் கொடுத்தவர். கிரகங்கள்ல சனீஸ்வரன் பட்டம் வந்து நவக்கிரகங்கள்ல சனீஸ்வரனுக்கும், மனிதர்களா இருந்தவர்களை ராவணேஸ்வரனுக்கு ராவணேஸ்வரன் பட்டம் கொடுத்தது சிவன். இதுக்கெல்லாம் புராணத்துல நிறைய கதை சொல்லலாம். புராணத்துக்குள்ள நான் போக மாட்டேன், தெரியாம இல்லை, ரொம்ப நேரம் இழுத்துரும், ஒரே வீடியோல பேச முடியாது. அதனால புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து உங்க சுயஜாத அடிப்படையில சூரியன் எந்த நிலைமை இருக்கான்னு பாருங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு நாலு வீடியோ போட்டிருக்கேன். இப்ப வரிசையா வந்து ஒவ்வொரு கிரகமா இருக்கு இதுக்கு. ஆமா, இப்ப பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்ப அடுத்து கன்னிராசியில மூணு நட்சத்திரம் வரும். சித்திர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்திலையும் என்னென்ன கிரகங்கள் இருக்கு, கன்னிராசிக்குரிய புதன் எந்த லெவல்ல இருப்பார், புதன் என்ன காரகத்தை பண்ணுவாருங்கிறத உங்களுக்கு அடுத்த காணொலியில உங்களுக்கு நேரம் பேசுவேனா. ஆஹ் இப்ப நான் சொன்ன இந்த இதுல வந்து உங்க சொந்த ஜாதகத்தோட பொருத்தி பார்த்து நீங்களும் எல்லா நலமும் பெற்று நலமா வாழணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். ஆஹ் இதுக்கு அடுத்த காணொலியில உங்களை நேரம் சந்திச்சு பேசுறேன். உங்கள் அபிமான ஜோதிடர் ஸ்ரீ மகா கணபதி ஜோதிடாலயத்தின் ஜோதிடர் சிவஸ்ரீ முத்துராம்ஜி அவர்கள். இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ மனசுல நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு இது வந்து சரியா இருக்கு, சொல்றதுல வந்து புரியுது அப்படின்னு சொன்னா இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இன்னும் இந்த பன்னெண்டு ராசி சொல்லி முடிச்ச பிறகு அடுத்து இதுல நிறைய டிபேட் இருக்கு. ஒவ்வொரு கிரகமும் என்ன மாதிரி காரகத்தை பண்ணும், எங்க இருந்தா என்ன பண்ணணும்னா ராகு கேதுலாம் இருக்கு. ராகு கேதுடைய விஷயங்களை பத்தி முழுசா தெரிஞ்சு யாராவது ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் முழுமையான ஜோதிடர். ராகு கேதை பத்தி ரொம்ப பேருக்கு தெரியாது. ராகு கேது இருக்கிற இடத்துல இருந்து ராகு கெட்டவர் இருந்தே சொல்லுவாங்க. அதனால நான் என்ன சொல்றேன், அதனால வந்து ராகு கேது கெட்டவர் இல்லை, ராகு கேது நல்லவர். அள்ளி கொடுத்து ஒரே நாள்ல கோழி சொன்னாங்கிறது ராகு தான். அது அடுத்த வீணில் நான் அடுத்த காணொலியில் பேசும்போது உங்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லுவேன். அதனால இந்த காணொலியை பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸையும் எனக்கு அனுப்பி விடுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை நேரா சந்திக்கிறேன். உங்கள் அபிமான ஜோதிடர் சிவஸ்ரீ முத்துராம்ஜி அவர்கள். நன்றி, வணக்கம்.